500 பெண்களை எடுத்தால் 1 அல்லது 2 பேருக்கு தான் வரும். ஆனால் இது மிகவும் பாரதூரமானது. இது கன விளைவுகள் உடனே கண்டுபிடித்து சிகிச்சை கொடுக்காட்டி நடக்கும். இது என்ன நடக்கும் என்றால், இது அநேகமாக ஒரு பிள்ளை பிறந்து 3-4 நாளைக்கே டக்குன ஒரு உடனடியாக ஒரு வித்தியாசம் தெரியும். சில பெண்களுக்கு சில வேளை ஆக்கள் சுற்றி வர இல்லாமலே ஆக்கள் கதைக்கிற மாதிரி குரல்கள், தன்னை காயப்படுத்த சொல்லி அல்லாட்டி பிள்ளையை காயப்படுத்த சொல்லக்கூடிய, பிள்ளைன்ற உயிருக்கு கேடு விளைவிக்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள், குரல்கள் கேட்கக்கூடும். அதால சில வேளையில யோசிக்கூடும், பிள்ளை வந்து ஒரு கெட்ட ஆவி பிள்ளையா வந்திருக்கு, அப்படியெல்லாம் ஒரு போல ஒரு மாய நம்பிக்கை, ஒரு டிலூஷன் என்று சொல்றோம் நாங்கள் அதில்.
பூசாரியிடம் காட்டி விபூதி போடுவது, அப்படி செய்வது, இப்படி செய்வது என்று பல வகையாக பல காலங்களை வீணாக கழித்து கடைசி நேரங்களில் தான் அவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு வருவார்கள். இப்ப அப்படி நடக்கும் பொழுது பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்கும், அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற குடும்ப கட்டமைப்பு சீர்குலைந்திருக்கும்.
குடும்பத்தாரோ பாதிக்கப்பட்ட பெண்களோ தாங்களா ஒன்றும் டயக்னோஸ் பண்ண தேவையில்லை. ஆனால் ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா உடனே போய் நீங்கள் ஆலோசனை எடுக்கிறது முக்கியம்.
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி. பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
இல்லை, நாங்கள் மூன்றாவது விஷயம் நினைக்கிறேன் நேரம் நெருங்குகின்றபடியால் அந்த மூன்றாவது போஸ்ட்பார்ட்டம் சைக்கோசிஸ், அதாவது மகப்பேற்றுக்கு பின்னான உளமாய நோய் அல்ல உளமாய நோய் என்று சொல்லலாம் அதனை தமிழில். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் தாரணி.
ஆமாம், மகப்பேற்றுக்கு பின்பான இந்த போஸ்ட்பார்ட்டம் சைக்கோசிஸ் இது மிகவும் அரிதாகத்தான், அதாவது கிட்டத்தட்ட 500 பெண்களை எடுத்தால் 1 அல்லது 2 பேருக்கு தான் வரும். ஆனால் இது மிகவும் பாரதூரமானது. இது கன விளைவுகள் உடனே கண்டுபிடித்து சிகிச்சை கொடுக்காட்டி நடக்கும். இது என்ன நடக்கும் என்றால், இது அநேகமாக ஒரு பிள்ளை பிறந்து 3-4 நாளைக்கே டக்குன ஒரு உடனடியாக ஒரு வித்தியாசம் தெரியும். நித்திரை கொள்றத துப்புரவுக்கு மேலாம போயிரும். அதோட ஒரு குழப்பம், சும்மா திரியிறது, பிள்ளையை கவனிக்க இல்லாம போறது, தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு அந்த பெண்ணுக்கு தெரியாம போய், அதோட அழுகிறது, பசி இல்லை, தன்னை கவனிக்கிறையில, துப்புரவுகள் அப்படி ஒன்றும் தூய்மையா பிள்ளைய வச்சிருக்க இல்லாம போறது. அதுகளோட நாங்கள் ஏன் சைக்கோசிஸ்ன்னு சொல்றோம்னா அதுக்கு சில குணக்குறியல் இருக்கணும். அதாவது சில சந்தேகங்கள், அத போலி நம்பிக்கையில ஒரு உளமாயை மாதிரி யாராவது தன்னை ஆக்கள் வெறுக்கினம் இல்லாட்டில் ஆக்கள் தன்னை ஒரு டேஞ்சர் தனக்கு, தன்னை பாதுகாப்புக்கு, இல்லாட்டி பிள்ளையின் பாதுகாப்புக்கு யாரோ வந்து பிள்ளையை கொலை செய்ய போனோம், இல்லை தன்னை எது உதாரணமா சொன்னா தன்னை கொலை செய்ய போனோம், தன்னை சுற்றி ஆக்கள் பின்னுக்கு வரையினம், அல்லது வீட்டில கேமராக்கள் பூட்டி இருக்கு, அப்படிப்பட்ட ஒரு ஒரு மாய அப்படியான ஒரு எண்ணங்களும் சில பெண்களுக்கு சில வேளை ஆக்கள் சுற்றி வர இல்லாமலே ஆக்கள் கதைக்கிற மாதிரி குரல்கள் தன்னை காயப்படுத்த சொல்லி அல்லாட்டி பிள்ளையை காயப்படுத்த சொல்லக்கூடிய பிள்ளைன்ற உயிருக்கு கேடு விளைவிக்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் குரல்கள் கேட்கக்கூடும். அதால சில வேளையில யோசிக்கூடும் பிள்ளை வந்து ஒரு கெட்ட ஆவி பிள்ளையா வந்திருக்கு, அப்படியெல்லாம் ஒரு போல ஒரு மாய நம்பிக்கை, ஒரு டிலூஷன் என்று சொல்றோம் நாங்கள். அதில் அதுகள் வந்து பிள்ளை இந்த உயிருக்கு ஆபத்து மாதிரி, தன்னை உயிருக்கு ஆபத்து மாதிரியும் இது சரியாக கண்டுபிடித்து ட்ரீட் பண்ணாட்டில் அப்படிப்பட்ட ஒரு நிலைமைகளும் நடக்கக்கூடும். அரிதாகத்தான், ஆனால் இது மிகவும் ஒரு பாரதூரமானது. நீங்கள் சில வேளை கேள்விப்பட்டீங்க பைபோலர் டிசார்டர் என்று சொல்றத, இருதுருவ மனநோய். அவை சில வேளையில சந்தோஷமா, சில வேளை அர்த்தம் வரைக்கும் கூட சந்தோஷமா இருப்பினா, அடுத்த முறை மேனியான்னு சொல்றது, அடுத்த முறை வரைக்கும் டிப்ரெஸ்டா இருப்பினம், மன அழுத்தம், அப்படிப்பட்ட வருத்தங்கள் குடும்பத்தில இருந்தா, இல்லாட்டி இந்த பெண்ணுக்கே முந்தி இருந்தா இப்படிப்பட்ட போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸ் வர சான்ஸ் வந்து சரியான கூட. இதுக்கு ஒரே வழி வந்து மருத்துவரை அணுகி ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணி சிகிச்சை எடுக்கணும் உடனடியாக. அதுக்கு மருந்துகள் இருக்கு.
ஆமாம், நீங்கள் சொன்னது போல இந்த உளமாய நோய் ஒரு அதனை குணப்படுத்தாவிட்டில் அதன் பாரதூரமான விளைவுகளை அந்த தாயும் சேயும் அனுபவிக்க வேண்டி வரும். போலி நம்பிக்கைகள் என்பது குடும்பத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கும். அதாவது டெலூஷன்ஸ் என்று நீங்கள் சொன்னீர்கள், சந்தேகப்படுவது அல்லது ஒரு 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 வாய்ஸ், அதாவது ஒரு சத்தம் கேட்கின்றது, இந்த பிள்ளையை துன்புறுத்து அல்லது இந்த பிள்ளை ஒரு கெட்ட ஆவியினுடைய தோற்றம் அப்படி என்று ஒரு ஒரு அப்படியான ஒரு பிறழ்வான மனப்பிறழ்வான ஒரு நம்பிக்கைகளை அவர்கள் வைத்திருப்பார்கள். அந்த நம்பிக்கைகளின் நிமித்தம் அவர்களுடைய ஆக்ஷன்ஸ், அதாவது அவர்களுடைய தொழிற்பாடுகள் சில வேளைகளில் பிள்ளையை பாதிக்கக்கூடிய வகையில் அமையலாம். எனவே அந்த அப்படியான நீங்கள் சொன்னீர்கள் 500 பேர் எடுத்தால் அதில் ஒருவருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது, அப்படித்தானே தாரணி?
ஓ.
அதுதான்.
என்றபடியால் நாங்கள் அது அப்படியான குணங்குறிகள் யாரும் இருக்கும் பொழுது நீங்கள் அதாவது மற்றது குடும்ப பின்னணி, நீங்கள் சொன்ன மாதிரி அவர்களுக்கு இந்த பாரிய உள ரீதியான நோய்கள் இருக்கின்ற குடும்ப பின்னணி இருப்பவர்கள், ஜெனட்டிக் பேக்ரவுண்ட், அதாவது அப்படியானவர்களுக்கு இப்படியான வருகின்ற வாய்ப்புகள் கூடுதலாக இருப்பதாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அந்த வகையில் நாங்கள் இப்படியானவர்களுக்கு இந்த கவுன்சிலிங்கோ, அதாவது உளவள துணை சிகிச்சை போன்றவை பெரிதாக பலனளிக்கப் போவது இல்லை. எனவே அவர்களை நீங்கள் வைத்தியசாலையில் அனுமதித்துத்தான் சிகிச்சை உடனடியாக அளிக்க வேண்டும், அல்லது சில வழிகளில் குழந்தையை இழக்க வேண்டிய நிலைமை கூட ஏற்படலாம். ஏனென்றால் இது அவர்களின் பிழையிலே அவர்கள் கொண்டிருக்கின்ற போலி நம்பிக்கை அவர்களை என்னவாவது செய்ய தூண்டலாம். அப்ப அப்படி நடக்கும் பொழுது அது அது பாரதூரமான விளைவுகளை குடும்பத்தில் ஏற்படுத்தலாம். எனவே இது இது ஒரு இப்படி சில வேளைகளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நான் இலங்கையில் வைத்தியராகவே வைத்திய இந்த இந்த உள ரீதியான மருத்துவ வார்டில் வேலை செய்யும் பொழுது நான் பார்த்திருப்பேன். சிலர் இதை கொண்டு போய் இந்த பூசாரியிடம் காட்டி விபூதி போடுவது, அப்படி செய்வது, இப்படி செய்வது என்று பல வகையாக பல காலங்களை வீணாக கழித்து கடைசி நேரங்களில் தான் அவர்கள் வைத்தியசாலையை கொண்டு வருவார்கள். அப்படி நடக்கும் பொழுது பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்கும், அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற குடும்ப கட்டமைப்பு சீர்குலைந்திருக்கும், உறவு, கணவன் மனைவிக்குரிய உறவு பாதிக்கப்பட்டிருக்கும். அப்படி பல பிரச்சனைகள், இதிலிருந்து குடும்பம் பிரிவதற்குரிய வாய்ப்பு, அப்படி பல பிரச்சனைகளை நான் கண்டிருக்கின்றேன் கண்கூடாக. எனவே இப்படியான சந்தர்ப்பங்களில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் குடும்ப இப்பொழுது நீங்கள், நான் முதலே சொன்னேன், இந்த ஃபோன் கால், ஃபோன் கால், அதாவது ஃபோன் கன்சல்டேஷனே செய்யலாம். அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் போக நேரம் இல்லை, பிள்ளையை பார்க்க வேண்டும், கணவர் மட்டும்தான் வீட்டில் இருக்கின்றார், இப்படி பிரச்சனை மனைவிக்கு இருக்கின்றது என்று தெரிந்தால் நீங்கள் ஒரு ஃபோன் காலை எடுத்து கூட மெடிக்கல் சென்டருக்கு உங்களுடைய குடும்ப வைத்தியருடன் கதைத்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், உடனடியாக என்னென்ன நடைமுறைகளை நீங்கள் அதாவது பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் ஃபோன்லேயே உங்களுக்கு சொல்லுவார்கள். எனவே இப்போ என்றால் இப்பொழுது மெடிக்கேரில் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். மெடிக்கேரில் நீங்கள் இந்த ஃபோன் கன்சல்டேஷன் இப்பொழுது செய்வதற்கு அனுமதி இருக்கின்றது இந்த கோவிட் தொற்றுக்கு பிற்பாடு. எனவே நீங்கள் அப்படி செய்தீர்கள் என்றால் இந்த நோயின் தீவிரத்தை குறைப்பதற்கு அல்லது நீங்கள் நோயை முன்கூட்டியே இனங்கண்டீர்கள் என்றால் நோயை கூடுதலாக பாதிப்படையாமல், அதாவது நோய் முற்றி வேறு விளைவுகளை ஏற்படுத்த முன்பு சிகிச்சை அளிக்க முடியும் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு, தாரணி, வேறு நீங்கள் சொன்னீர்கள், முதலே குறிப்பிட்டிருந்தீர்கள், இந்த மூன்று நாங்கள் இப்பொழுது பார்த்தோம், போஸ்ட்பார்ட்டம் ப்ளூஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஒரு அதிக தூரம் பாதிப்பை ஏற்படுத்தாத, ஆனால் முதல் 2-3 நாட்களில் ஏற்படுகின்ற ஒரு மனச்சோர்வு நிலைமை தான். ஆனால் ஒரு பெரிய அளவில் ஏற்பட மாட்டாது என்று முதல் கிழமைகளில் நீங்கள் அதனை பார்க்கலாம் என்று. அதனை விட நீங்கள் போஸ்ட்பார்டம் டிப்ரெஷன், அதாவது உளச்சோர்வு நோயை பற்றி குறிப்பிட்டிருந்தீர்கள். மற்றது இந்த மகப்பேற்றுக்கு பின்னான உளமாய நோய், அதாவது போஸ்ட்பார்டம் சைக்கோசிஸ் என்ற பிரிவை ஒரு பயங்கரமான ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோயை, அது 500 பேர் எடுத்துக்கொண்டால் ஒருவருக்கு ஏற்பட்டாலும் அப்படியான நிலையை நாங்கள் உடனடியாக கண்டுபிடித்து வைத்தியசாலையில் அனுமதித்து அவர்களுக்கு சிகிச்சை கொடுக்க வேண்டும் என்ற செய்தியையும் சொல்லியிருந்தீர்கள். இந்த நேரத்தில் இதை விட நீங்கள் வேறு ஏதாவது இந்த மகப்பேற்றுக்கு பின்னான வேறு ஏதாவது வியாதிகளை பற்றி சொல்ல இருக்கின்றதா?
நேரம் போதாமல் நான் வேற ரெண்டு கண்டிஷன்ஸை பற்றி சொல்லலாம். ஒன்று, சில பெண்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஓசிடி என்று சொல்றது. சில எண்ணங்கள் திருப்பி திருப்பி, பெண்கள் இல்லை, சில சில ஒரு கண்டிஷன் இருக்கு. அதாவது கையில அழுக்கா இருக்குன்னா அடிக்கடி போய் கையை கழுவுறது, அப்படிப்பட்ட பிரச்சனை. உதாரணத்துக்கு சொல்ல போனா அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முந்தியே அவைகளுக்கு இருந்தா அதுகள் வந்து கூடி அது பிள்ளைண்ட கவனிக்கிறத பாதிக்கக்கூடும். அதையும் இப்போ ரெகக்னைஸ் பண்ணியிருக்கு இப்போ மருத்துவ உலகில். இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கூட கூடும் பிள்ளை பிறந்தா பிறகு. அதே நேரம் முந்தியே அந்த போஸ்ட் பிடிஎஸ்டின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கள், மன நெருக்கீட்டுக்கு பின்பான உளவடு, அதாவது ஒரு மேஜர் ட்ரோமா, ஒரு சீரியஸ் ப்ராப்ளம், அதாவது ஒரு பாலியல் வல்லுறவோ அல்லது ஒரு ஆக்சிடென்ட்டில் இது பண்ணி ஒரு காயப்பட்டு அப்படிப்பட்ட இதுகள் முகம் கொடுத்தா அவர்களுக்கு அதை பற்றி கனவுகள், அதை பற்றி அதே நினைவுகள் திருப்பி திருப்பி வந்து அவர்களை துன்புறுத்தக்கூடும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சில வேளையில பிள்ளை பிறந்தா பிறகு லேபர் நேரம், அதாவது பிரசவ நேரம் ஏதும் அப்படி நடந்தாலும் அதுகள் திருப்பி திருப்பி வந்து அவர்களுக்கு கரைச்சல் கொடுக்கக்கூடும், பிறகு டெவலப் பண்ணக்கூடும். நான் என்ன சொல்ல முடியக்கு முதல்ல என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், குடும்பத்தாரோ பாதிக்கப்பட்ட பெண்களோ தாங்களா ஒன்றும் டயக்னோஸ் பண்ண தேவையில்லை. ஆனால் ஒரு சந்தேகம் இருந்ததுண்டா உடனே போய் நீங்கள் ஆலோசனை எடுக்கிறது முக்கியம்.
இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த நான் குறிப்பிட்ட அந்த 3 விட நீங்கள் சொன்ன 2 இன்னும் 2 வியாதிகள், அதாவது ஓசிடி என்று சொல்லப்படுகின்ற ஒப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர், அது நீங்கள் சொன்னது, அது பிள்ளையின் நலத்தை பாதிக்கும், பிள்ளையின் உடல் நலம் உளநலம் ரெண்டையும் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது அப்படிப்பட்ட நோய் ஏற்படும் பொழுது. நெருக்கட்டுக்கு பின்னான உளவடு, அது நீங்கள் இந்த நீங்கள் சொன்ன மாதிரி செக்ஷுவல் அசோல்ட், அதாவது பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் முன்பு ஏற்பட்டிருப்பவர்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் வரலாம் என்று. என்ன இருந்தாலும் நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான விடயம், இந்த மகப்பேற்றிற்கு பின்பு இப்படி பிரச்சனைகள் ஏதாவது நீங்கள் ஏதாவது குணங்குறிகளை கண்டால் நீங்கள் இந்த குடும்ப வைத்தியருடன் அல்லது உங்களோட தாய்சேய் நல பார்க்கின்ற ஒரு தாதியரோ யாரிடமாவது நீங்கள் ஒரு மருத்துவ உதவியை நீங்கள் கட்டாயமாக தாமதிக்காமல் நாட வேண்டும் என்ற செய்தியையும் சொல்லி, தாரிணி, உங்களுடைய டேக் ஹோம் மெசேஜ் என்று சொல்லக்கூடிய என்ன செய்தியை நீங்கள் இன்று நேயர்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றீர்கள்?
கடைசியாக நான் சொல்லக்கூடியது நல்ல விஷயம் என்னென்றால், இந்த வருத்தம் வந்தால் திருப்பி திருப்பி வருமண்டில்லை, அடுத்த ஒரு பிள்ளை பிறக்க வரக்கூடும். ஆனால் இந்த வருத்தங்கள் எல்லாமே உள நோய் எல்லாம் வடிவாக சிகிச்சை அளித்து முழுக்க சுகமாக்கக்கூடிய வருத்தங்கள். கண்டபடியா தொடக்கத்திலேயே குணங்குறிகளை கண்டவுடன் நீங்கள் மருத்துவ உதவியை அல்லது என்ன உதவி இருக்கோ, நாங்கள் சற்று மாதிரி தாய் சேய் தாதியர் அவர்கள உதவியை நாடி அவர்களுக்கு உங்களுக்கு அதை பற்றி எதுவும் கண்டீங்களென்றா சொல்லி சரியான ஆலோசனை எடுத்து சிகிச்சை எடுக்கிறது முக்கியம்.
ஆமாம். உடல் நலத்தை நாங்கள் எவ்வளவு தூரம் முன்னிறுத்தி பார்க்கின்றோமோ அதே போல இந்த உளநலத்தையும் முக்கியமாக நாங்கள் முன்னிறுத்தி உளநல பிரச்சனைகளை இந்த சமூக வடு என்றதை தாண்டி நாங்கள் குடும்ப வைத்தியரிடம் கதைத்து நாங்கள் பரிகாரங்களை தேடிக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியையும் சொல்லி, இந்த குறிப்பாக இந்த மகப்பேற்றுக்கு பின்னான காலத்தில் ஏற்படுகின்ற இந்த பிரச்சனைகள், உள ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் இனங்கண்டு, நாங்கள் குறிப்பிட்ட விடயங்களை மனதில் இருத்தி இனங்கண்டு நீங்கள் உங்களுக்கு அப்படி ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் குடும்ப வைத்தியரிடம் பயப்படாமல் நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கேட்டு தெளிந்து கொள்ள வேண்டும் அல்லது அதற்குரிய சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியையும் குறிப்பிட்டு, இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய தாயகம் வானொலிக்கும் விக்கி அண்ணாவுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். இல்லையா விக்கி அண்ணா?
நிச்சயமாக. இது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சபையும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ வைத்தியர்கள் வழங்குகிற ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் மகப்பேற்றுக்கு பின்னான உடல்நல பிரச்சனைகள் என்ற தலைப்பில் பேசியிருந்தோம். இன்று எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த குடும்ப நல மருத்துவர் டாக்டர் நளாயினி சுகிர்தனுக்கும் மனநல மருத்துவர் டாக்டர் தாரணி கேதாரநாதன் அவர்களுக்கும் அன்பும் நன்றியும் வாழ்த்தும் கூறி விடைபெற விரும்புகிறோம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் மருத்துவர்களே. மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.